அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
சொல்றான்னு பார்த்தா நீ சொல்ற. ஆம்பளை யாரும் என் நேரமா வீட்டுல இருந்தா அடுப்புல புழுதா தூங்குவான். நாலு இடம் போய் கை நிறைய சம்பாதிச்சா தானே அடுப்பு எரியும்.
ஓஹோ,
இப்ப அரசாங்கத்து வந்து வேலை செஞ்சா தான் நீ சம்பளம் கொடுப்ப.
ஆமா.
வேலையா செய்யாத சம்பளம் கொடுக்க நீ என்ன வெண்ணையா?
டேய் வல்லலா, ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பை எனது ஊரு.
வல்லலா லாலா.
குறி சுருக்கமா லாலான்னு கூடுவாங்க.
கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரக்கூடாதுன்னு சுலபமான வழி ஒன்று கண்டுபிடிச்சுங்க.
என்ன வழி?
நேரா செஞ்சு பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கினேன்.
சரி.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி என் பொண்டாட்டி என்ன கொடுத்துட்டு என் மூஞ்ச பார்க்கலால என் குரலையாவது கேட்டு நான் அடிக்கடிக்கு போன் பண்றேன் அப்படி செல்ல அவங்ககிட்ட கொடுத்துட்டு நம்பர் எதுக்கு நான் வந்துட்டேன்.
ஓஹோ, சரி.
அரசாங்கத்து வந்து ரொம்ப நேரம் ஆகி போச்சு, போன் பண்ணல, ராத்திரி போனா சாப்பாடு போடுவாளோ போட மாட்டாளோ அப்படின்ட்டு போன் பண்றேன். போன் பண்ண அது சொல்லுது, நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது தொடர்பு கொள்ள முடியாத நிலைமையில் இருக்கிறார். என்னையா வீட்டுல உட்காந்துக்கிற பொம்பளாட்டி காப்பி அடிச்சு ஒரு சோறு ஆகிட்டு அதுக்கு ஒரு கார் கோபி வச்சு வீட்டுல உட்காந்துக்கிறவா அந்த செல்லு எடுத்து பச்சு வருதா? சைலண்ட்.
என்னையா இவ்வளவு மிரட்டி மிரட்டிய? வீட்டுல இருக்கிற பொம்பளை எவ்வளவு மிரட்டி விட்டுருப்ப?
வீட்டுல உட்காந்துக்கிறவா அந்த செல்லு எடுத்து பேச கூடாது.
டேய், பேசிருப்பாங்களா? அங்க டவர் கட்டி இருக்காத டவரு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து செல்லு தான் வாங்குவா, டவர் வேற நான் வாங்குவா? என்ன வாங்க சொல்ற டவரு? செல்லு வாங்கி விற்கிறேன், நான் அவனை வாங்கி வைக்க சொல்ல டவரு. என்ன கேட்கற டவரு? அடா என் டவரு, அந்த டவரு.
ஏ அந்த டவர்ரா? ம்.
என்னடா போன் பண்ண இது மாதிரி சொல்லுது அப்படின்ட்டு மறுபடியும் போன் பண்றேன், மறுபடியும் போன் பண்ண சொல்லுது, நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது வேறொரு இணைப்பில் உள்ளார்.
ஓஹோ, ஆஹா,
தாலி கட்டின வீட்டுக்காரர் நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து செல்லு வாங்கி கொடுத்தா வேற ஒரு இணைப்புல பார்த்துக்கா செல்லு வாங்கி கொடுத்தா கோவராஜா. ஐயோ அடிக்க வராஜா.
மண்டிய பொழுது போடுவான் கம்யூனிட்டி பையன். உன்னை போல அறியாத பசங்கள்லாம் இப்படி தாண்டா குடும்பத்தை குடுக்க வைக்கிறானுங்க.
ஏங்க
அந்த செல்லுல வேறொரு இணைப்புன்னு சொன்னா போதும், இவனுங்க மனசுல வேற கணக்கு போடுறானுங்க.
தாலி கட்டின வீட்டுக்காரர் நான் இருக்கும்போது வேற ஒரு இடுப்புல ஏயா போறா?
ஏ கோவப்படாதடா, ஆனா அறிவு கட்ட பயல. அவங்க மனசுல ஒரு கணக்கு போடுறானுங்க. வேற யார் கூடவோ பேசிக்கிறானே. ஏன் வீட்டுல அப்பா அம்மா இல்லையா, அண்ணன் தம்பி இல்லையா, மாமச்சான் இல்லையா, அக்கம் பக்கத்துல இருக்க சொந்த பந்து யாரும் இல்லையா? கம்யூனிட்டி பையல.
புண்ணாக துணை பையன் ஏயா பேசுறான்னு தம்பி, நான் வாங்கி கொடுத்த செல்லு ஏன் பேசுறான்? அவளை அக்கறை இருக்கிறவன் அக்கா தங்கச்சிக்கு அவன் வாங்கி கொடுக்குற போனு. இன்னைக்கு அண்ணன் பேசுவா, நாளைக்கு தம்பி பேசுவா, நாளைக்கு ரேஷன் கடைக்கார ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தர மாமா போய் பில்லு போட்டு தட்டி தூக்கி இந்த சேம் சேம் பப்பி சேம். அவளை அடிச்சு காவாயில கடையை சொல்லிட்டேன். காலைல போய் தான் ஆம்புலன்ஸுக்கு போன் பண்றேன்.
ஆம்புலன்ஸ் வராதுப்பா, ஆம்புலன்ஸ் தான் வரும்.
ஆ ஆம் என்ன ஆம்புலன்ஸ் சொல்லிட்டு கோயில் உள்ள போய் ஒழிச்சுக்கோ.
ஏன் ஏன்
வேன்ல வாரி போய் கொரோனா மூக்களை பச்சு விடுவாங்க.
ஏற்கனவே ரெண்டு முறை விட்டுட்டாங்கப்பா.
அதான் மூக்கு போட்டா அடக்குது. சிச்சாம்பாரா ஜிலேபி வாயா.
ரமேஷே, இந்த பகலவன் கோட்டையை பைரவன்
சுரேஷ்
பைரவன் என்ற பெயர் பெற்று சிறப்பான முறையிலே என்னுடைய அறுபத்தாறு கோடி மக்களுக்கு நான் தலைவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஏய் ஆமாங்க. ஏய் நல்லது.
டேய், எனக்கு ஒரே ஒரு மகள், ஒரே ஒரு மகள், மகளுக்கு மணிகண்டன் என்றும் மகளுக்கு மகேஷ்
ஐயா, ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் மணிகண்டன், மகேஸ்வரி என்றும்.
என்று பெயர் சூட்டி சிறப்பான முறையிலே வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
ஏ ஆமாங்க.
இருந்தாலும் என்னுடைய மகனை பார்க்க வேண்டும்.
ஏ
நான் எனக்காக சீக்கிரம் விளக்க
நல்லது. புறப்படு.
வீரன்
நானே ஆ
மலையான போடு
நானே ஆ
எதிர்கால மரியாதை புரிதல் சிறப்பை மலையான போடு.
நானே ஆ
கண்டோர்கள் கதிகலங்கி கொண்டனில் வீரத்தார் முப்பத்தி முப்பது நாற்பத்தி ரெண்டு அரிசிகள் இந்த ஈரேழு பதினான்கு உலகமும் எனக்கு அடைக்கும் என்ற ஆணவத்தோடு வந்து வருகிறோம். அப்படி இருக்கிறது பகலவன் கோட்டை. பகலவன் கோட்டை அனைவருக்குடி பைரவனுக்கு மகனாக பிறந்தி மணிகண்டன் மணிகண்டன் என்று பெருமிடத்து சீர சிறப்புடன் யாருங்க காவல்?
கத்திரிக்கா தோட்டத்திலே கத்திரிக்கா பூச்சிக்காரன்.
தோட்டத்திலே வந்திருக்கா சிகார சிகார.
பகலவன் கோட்டை, பகலவன் கோட்டை அனைவருக்குடி பைரவனுக்கு மகனாக பிறந்தி மணிகண்டன்.
பகலவன் கோட்டை. ஆமா. மணிகண்டன்.
ஏ போர்ச
சோப்பு அப்படி.
ஓ ஆமா, குண்டா மணிகண்டன்.
இவரு மணி, அவங்க அப்பா தான் குண்ட மணி குண்ட.
ஆ பின்ன உங்க அப்பா எப்படி இருக்கிறாரு? ஒல்லியா இருக்கிறாரு.
மடையா கள்ளம் கபடம் இல்லாத மனசு அப்படிதான் இருப்பாரு.
ஆ ஆமா.
அவங்க அப்பா குண்டி, ஒரு சப்ப சப்ப வரான் சப்ப வரான் சப்ப வரான்.
எதுக்கு வரான் மடையா? பகலவன் கோட்டை அனைவருக்குடி பைரவன் மகன் மணிகள் என்றால்
ஆமாங்க.
என்னுடைய பாதத்திற்கு அடக்கும் என்ற ஆணவத்தோடு வாழ்ந்து வருகிறோம். எனது வீரம் என்ன?
ஏய் ஏய் அடங்க பால்ஸ் கொட்டு போட்டுறான் பாய். பால்ஸ் மொத்தம் கொட்டு போ மானாரியா உளிக்கு நடக்கிற டெய்லியா பத்தாயிரம் வருவாங்க. போய்சா போட போடுங்க.
டேய், மனிதன் என்றால் வீரத்தோடு வந்து வருகிறேன்.
ஓய் ஏய் ஆமாங்க, நீங்கள் வீரத்தில் எப்படிப்பட்டவர்?
அப்படி
ஆ, துள்ளி ஓடுவதிலே வான்குட்டி, பதுக்குவதிலே புலிக்குட்டி.
டேய் உக்காடுறா கம்முனு.
கம்முன்னு உட்காரு.
என்ன சொல்லிக்கிறான்னு தெரியல.
பெருமையா பெருமையா கிச்சா கிச்சா
கிச்சான் கிச்சான். அடங்க மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாருடா. ஐயா, நீங்கள் வீரத்தில் எப்படிப்பட்டவர்? துள்ளி ஓடுவதிலே வான்குட்டி.
டேய்
உன்னை சொல்ல சொன்னா,
வீரம் பார்த்தானே சொல்லிக்கிறான் கம்முன்னு தாரா.
உன்னை சொல்ல சொன்னா கம்முன்னு வச்சுன்னு உட்காரு.
ஆகட்டும் ஆகட்டும்.
துள்ளி ஓடுவதிலே வான்குட்டி, பதுக்குவதிலே புலிக்குட்டி, பதுக்கி பாய்வதிலே புலிக்குட்டி, துன்றத்திலே கப்பல நீ தாண்டா பன்னிக்குட்டி.
புலிக்குட்டி யாரா பண்ணி குட்டியா?
பண்ணியாச்சுமா பண்ணியாச்சுமா?
எப்படி பண்ணி? யாரா பண்ணி அஜுமா?
நீ இல்ல பண்ணியே, பண்ணிக்கிட்டே பண்ணிய.
மாடையா
நீ இல்ல பண்ணிய, பண்ணிக்கிட்டே பண்ணிய.
நீ இல்லையே பண்ணி பண்ணி எத்தனை முறை நான் சொல்லுவேன்?
ஏங்க பண்ணி இருக்குதே பத்து குட்டி போட்டு வச்சுக்கோ, தற்செயலா ஒன்பது குட்டி செத்து போகுது, இருக்கிறது ஒரே ஒரு குட்டி, ஒன்பது குட்டி பால் ஒரு குட்டி சாப்பிட்டா எப்படி இருக்கா?
ஆமா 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 கொழு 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 கொழுன்னு கொழுத்து போயிருக்கிட்டா.
அது மேய்க்கிற பண்ணி மகாராஜா. ஏய்
ஒரு குகையில் இரு சிங்கங்களாக வாழ்ந்து வருகிறோம். இந்த உலகத்தில் எங்களை வெல்லவோ கொல்லவோ எதிர்க்கவோ ஒருவர் உண்டா?
யாரு
யாரு
எதிர்ப்பவன் யாரு?
யாரு
எதிர்ப்பவன் யாரு?
கூறு கூறு என்னை எதிர்ப்பவன் யாரு?
எதிர்ப்பவன் யாரு?
எதனா ஒண்ணு மனுஷால போடும்போது சொல்லிட்டு போடணும். இந்த பெச்ச தூக்கி பொத்துட்டு போடுவேன். ஐயா ஐயா ஆ
ஏண்டா
ஏய்
மாட்டும் நான் வந்து வெகு நேரமாகிறது.
என்னடா ஏய் லாக்கர்ல மாட்டீங்கன்றா, பீரோல இல்லடா.
பீரோல துணி மாட்டேங்குதுடா,
மாடையா
சைட்ல ஆகுறா. ஐயோ தலை சொல்லி கிடக்குறானே, தலை சொல்லி கிடக்குறானே, ஏன்டா பாய் தலை சொல்லி கிடப்ப?
ஏய் என் சிரமம் எனக்கு தெரியும், உனக்கு தெரியும்.
என்ன என்ன சிரமம், என்ன சிரமம் உனக்கு?
ஏய்
என்னடாச்சே?
எவ்வளோ பெரிய பேனுடா உள்ள பதினேழு குட்டி போட்டுக்குதுடா.
பேனா ஒரே பேனு பதினாலு குட்டி போட்டுக்குதா?
ஆமாடா பா எண்ணிட்டு நான்.
அடா பாய்ங்க, எப்படா தெரியும் உனக்கு?
அப்படி பொழுது அடடா என் கஷ்டம் எனக்கு தானே
ஏய்
ஐயா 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 தலை சொஞ்சு கிடக்குறான்டா மானாவரியா.
தெரியும்.
ஏங்க ஒரு பத்து பேர் நிற்கிற இடத்துல இது மாதிரி தலை சொஞ்சு அசிங்கமா இருக்காதே. டேய் ஓ தலையில ஈரம் வேணுமாக்குதா?
என்ன செய்வது?
இரு மேடம், என்ன பண்ணலாம்?
அதான்டா சொஞ்சு கிடக்குறாரு. டேய் ஐயா, இதுக்கு சிம்பிளான மருந்து எங்க இருக்குது ஐயா? பீல மருந்து.
மடையா பையில வச்சிருக்க மருந்து.
ஆ பையில மருந்து.
டேய் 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 குர்ரா டேய் நல்ல ஓ டேய் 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 குர்ரா மருந்து குர்ரா.
அந்த மருந்து போட்டு அச்சுன்னு வச்சுக்கோ, ஒரு ஈர் பேர் தலையில இருக்காது. அதுதானே?
ஆ டேய் போயிட்டு இலை எடுத்துக்கின்னு அந்த ரெண்டு வடை சாப்பாடு சாம்பார் கொண்டு போய் சாப்பிடுவோம்.
உட்காருங்க ஐயா, உட்காரு. ஆ புண்டா தீனி, புண்டா தீனிய தீனி துண்டுறதுக்காக உட்கார சொன்னாங்க.
என்னடா உட்கார சொன்ன?
தலையில இருக்கிற ஈர் பெண்ண எடுக்க பாருங்க ஐயா.
ஓ அப்படியா?
பாம்பின் மேல் பள்ளி கொண்டு இருப்பாரு பரந்தாமன், அது மாதிரி இப்படி படு.
ஆமா. டேய் பாம்பு எங்கே?
ஆ பாம்பு வந்தா மூஞ்சிலே போடும்.
ஆஹா வேண்டாம்.
பாம்பே நட்டு வச்சு.
இல்ல வாய்த்தான் தான் சொல்லிடான். என்ன ரெண்டு
இல்ல இல்ல இல்ல,
படு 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 படு, அசையக்கூடாது.
வார்த்தை முழுகிறா.
கண்ணு முடிக்கோ, கண்ணு முடிக்கோ.
வாசல் வருது.
நிச்சாரா?
ஏன் தந்தை சதைக்கு விடும்.
ஆமா
புறப்படு.
டேய் டேய் தேவேந்திரா, எங்கடா என்னுடைய மகன்?
ஐயா மகன் வருகிறார்.
வரார் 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 வரார்.
மணிகண்டன்.
நைனா நைனா நைனா, அப்பா நீ நல்லா இருக்கிறியாப்பா?
மகனே மணிகண்டா, நன்றாக இருக்கிறாயப்பா? நான் நன்றாக இருக்கிறேன் அப்பா.
சாப்பிட்டியாப்பா?
நான் சாப்பிட்டம்பா. டேய்,
அப்பா நீ ஐயோ.
நீ என் மகன்?